பாசிசம் பாயாசம் பாயாசம் பாசிசம் இதே தான் பேசிட்டு இருக்கீங்க. இதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் தெரியவே இல்லை. இப்போ விஜய்க்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து சாதாரண அரசியல் அறிவு கூட இல்லைன்றது தெரிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட விஜய் வந்து இப்போ டோட்டலாக வந்து ரோல் மெட்டீரியல் ஆகிட்டார். கூட்டம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு பெரிய அப்செட். இப்போ உங்களுக்கு அரசியல் அறிவு மட்டும் இல்லை, படிப்பறிவு இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். படிப்பறிவு இருந்திருந்தால் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மண் அரிப்பை வந்து மீன் அரிப்புன்னு சொல்கிறீங்க? அரிப்புன்றது வந்து விஜய்க்கு இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
சார் ரொம்ப கடுமையா இருக்கு
சார். நான் அரிப்பை பற்றி தானே சார் பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் போகிற இடத்தெல்லாம் இதே தான் பேசிகிட்டு இருக்கீங்க. திமுக மக்கள் விரோத அரசு, மக்கள் விரோத அரசு, மக்கள். நீங்கள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இட்டாந்து இட்டுக்குன்னு போகிறதே பெரிய பாடாகுதுன்னு சொன்னார்ல, சொன்னது யார்? Bussy anand. இதை சொன்னால் தான் கோவப்படுறானு உனக்கு. அவனுக்கு மண்டையில் மசாலாவே கிடையாது சார், நாலு அறிவு கூட கிடையாது. என்ன வேணால் நடக்கட்டும் சார், விஜய்க்கு இந்த தேர்தலில் போட்டியிட போகிறதில்ல, அது கன்ஃபார்மு.
இல்ல.
இப்போ சொல்ல சொல்லுங்கள், நாளைக்கு சொல்ல சொல்லுங்கள், ஜனநாயகன் என்னுடைய கடைசி படம், அடுத்த படம் நான் நடிக்கலை சொல்ல சொல்லுங்கள். சொல்ல முடியாது. காரணம் கேட்டால் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுருக்கான், ரெண்டும் போக போகுது. இப்போ நான் கேட்குறேன், அந்த அருள் ஐஆர்எஸ் வந்து கட்சிக்கு வந்து என்ன காட்டினார் சொல்ல சொல்லுங்கள். கட்டிட்டான் பிடிக்கிட்டேன்னா ஏன் சார் தப்பு தப்பாக பேச போகிறான்? ஒரு மாவட்டத்துக்கு போகிறார், அங்கே உள்ள மக்கள்கிட்ட பேசும்போது கேட்டால் இது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு ஃபேக் செக் பண்ணுவானா?
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு che guvera jai sankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் தொடர்ச்சியாக தன்னுடைய பரப்புரையை தொடங்குறதா சொல்லியிருந்தாரு. இப்போ தொடங்கிட்டாரு. இப்போ ரெண்டாவது வாரம் திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற இடங்கள் எல்லாம் டார்கெட் பண்ணி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. அரசு மேலே பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அமைச்சர்களே திரும்பி பதில் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா வந்து நாகைப்பட்டினம் மருத்துவமனையில் வந்து சரியான மருத்துவ உதவிகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஆனால் அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, அது நாகை மருத்துவமனை இல்லை, நாகூர் மருத்துவமனை அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் இங்கே அங்கே என்னென்னா, ஒரு வியூக அமைப்பாளர்கள் வந்து சரியாக வியூக அமைச்சு கொடுத்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு இருக்குது. இப்போ வியூக அமைப்பாளர் என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாகப்பட்டினத்தில் போனால் எதை பற்றி பேசணும், மீனவர்கள் பற்றி பேசணும், அங்கே உள்ள மக்கள் பிரச்சனை பேசணும் தான் சொல்லுவாங்க. அங்கே மக்கள் பிரச்சனை என்னன்றதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற மாவட்டத்தில் இருக்க நிர்வாகிகள்கிட்ட கேட்டு யார் அடுத்த நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன சொன்னால் அதை வந்து பரப்புரையில் வந்து சேர்த்து அதை பேச வைக்கணும். அது ரொம்ப ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணணும். இவங்க அவங்க என்ன தான் கொடுத்தாலும் கூட அதை கன்ஃபார்ம் பண்ணணும். இதுக்கு தான் ஒரு கட்டமைப்புன்னு தேவை, ஒருங்கிணைப்பு தேவை, கட்டமைப்பு தேவைன்றது இதுக்கு தான். இப்போ அங்கே வந்து இப்போது நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், எனக்கு இவர் போகிறது வந்து எழுதி கொடுத்துட்டு இப்போ எழுதி கொடுத்து பேசுகிறாரு. எழுதி கொடுக்குறதுல வந்து பார்த்திங்கன்னா இதை யார் எழுதி கொடுக்குறாங்கன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? மாவட்டத்துக்கு தொடர்பே இல்லாதவங்க எழுதுனா இப்படி ஆகும். இல்லை அவங்க சரியாக அப்டேட் பண்ணாமல் இருந்தால், இப்போ நீங்களே இருக்கிறீங்க, ஒரு செய்தியை அப்டேட் பண்ணாமல் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அது மேம்போக்காக இருக்கும்.
சரிங்களா? இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் இன்டெப்த்தாக போகிறீங்கன்னா அப்போ அதை பற்றி ஃபுல்லாக நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கணும். இப்போ விஜய்க்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து சாதாரண அரசியல் அறிவு கூட இல்லைன்றது தெரிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட விஜய் வந்து இப்போ டோட்டலாக வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகிட்டார். கூட்டம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு பெரிய அப்செட். இப்போ இப்போ பாருங்கள், வெரி ரீசெண்டாக ஒரு தகவல் என்னென்னா, சேலம் போகிறதா இருந்த அந்த இதை வந்து கேன்சல் பண்ணிட்டு இப்போ கரூருக்கு மாற்றிருக்கிறாங்க. என்ன தகவல்னு நான் கேள்வி கே கேட்கும் போது நான் கேட்டீங்கன்னா, அங்கே சரியான திட்டமிடல் இல்லை. இங்கே மட்டும் என்ன புடலங்கா திட்டமிடல்? நான் கேட்குறேன், சரியான திட்டமிடல் இல்லை. இங்கே மட்டும் என்ன இல்லையே சார், நீங்கள் சரியாக போகிறதுன்றது வேறங்க.
இல்லை, வாகன பிரச்சனைகள் சரியாக தானே போயிருந்துருக்குது
உங்களை ஒரு அரசியல்வாதியாக பார்க்குறாங்க, நீங்கள் நடிகர்ன்றது அரசியல். அப்போ அந்த இடத்துல நீங்கள் பேசக்கூடியது வந்து கேட்டிங்கன்னா, ஒன்று இதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் தெரியவே இல்லை. பாசிசம் பாயாசம் பாயாசம் பாசிசம் இதே தான் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட வந்து ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் போய் பேசுகிறீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் பிரச்சனை வந்து அடிப்படை பிரச்சனை என்னன்னு தெரியாமல் பேசுகிறீங்கல்ல. இப்போ நீங்கள் எவ்வளோ மொக்கையாக இருக்கீங்க பாருங்கள். அதை தாண்டி நீங்கள் படிக்கும் போதே தப்பாக படிக்கிறீங்கன்றதுலாம் வேறு. உங்களுக்கு அரசியல் அறிவு மட்டும் இல்லை, படிப்பறிவு இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். படிப்பறிவு இருந்திருந்தால் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மண் அரிப்பை வந்து மீன் அரிப்புன்னு சொல்கிறீங்க? அதை படிக்கும்போது தெரிய வேணாமா நம்ம மீன் அரிப்புனா என்னன்னு சொல்லிட்டு? அரிப்புன்றது வந்து விஜய்க்கு இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும் சார்.
சார். ரொம்ப கடுமையாக இருக்குது சார்.
நான் அரிப்பை பற்றி தானே சார் பேசிகிட்டு இருக்கிறேன். விஜய்க்கு அரிப்பு இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும் சார். அங்கே மண் அரிப்பு மீன் அரிப்புன்னு பேசுகிறீங்க. சரி, இது வந்து எழுத்து பிழை, வாக்கிய பிழை, படிக்கிறதுல பிழைன்னு கூட எடுத்துக்கலாம். அதான் நீங்கள் கண்டென்ட்டுக்குள்ளே போகிறீங்க, நீங்கள் ஒரு என்ன சொன்னால் ஒரு அந்த மக்களுடைய அஜெண்டாக்குள்ளே நீங்கள் உள்ளே போகிறீங்கன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக பேசணும் சார். நீங்கள் அங்கே ஒரு திட்டம் நிறைவேற்றியாச்சு, ஆனால் அந்த அந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றலன்னு பேசுகிறீங்க. இது எவ்வளோ பெரிய இது சார் இது? இப்போ அந்த அமைச்சர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. ஓ, நீங்களே சொல்லுங்கள், ஒரு பொது காமனாக வந்து ஒரு மாநில அரசியல் பற்றி பேசும்போது நீங்கள் ஜென்ரலாக பேசிட்டு போயிடலாம். இந்த மாவட்டத்தில் இந்த மீனவர்களுக்கான பிரச்சனை இருக்குங்க, இங்கே அகதிகள் பிரச்சனை இருக்குங்க, ஈழத்து பிரச்சனை, ஈழத்தில் வந்து அகதிகள் பிரச்சனை எப்படியோ அந்த மாதிரி அந்த மாதிரியான வந்து பிரச்சனைகளை நீங்கள் மேற்கோள் காட்டி பேசலாம். ஈழத்துலேருந்து வந்தாங்க, பல ஆண்டு காலம் இங்கே அகதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது வேறு, ஜென்ரலாக பேசுறது வேறு. ஆனால் அந்த அகதிகளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்றது அந்த மக்கள்கிட்ட போய் பேசி அங்கேருந்து சில மக்கள்கிட்ட இருந்து வந்து க வந்து கருத்தை உள்வாங்கி பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. ஒரு மாநில அரசியல் பேசும்போது அது பொதுவான பேச்சு, பாசிசம் பாயாசம், திமுக வந்து மக்கள் விரோத ஆட்சி செய்யுது, இதெல்லாம் காமனாக பேசிட்டு போயிடலாம். நீங்கள் போகிற இடத்தெல்லாம் இதே தான் பேசிகிட்டு இருக்கீங்க. திமுக மக்கள் விரோத அரசு, மக்கள் விரோத அரசு, மக்கள். நீங்கள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அந்த மாவட்டத்தில் போய் பேசுகிறீங்கன்னா அதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்தமாக மாநில அரசியல் பேசுறத விட மாவட்ட அரசியல் பேசுறத விட, இது மாவட்ட அரசியல். மாவட்ட அரசியல்னா அங்கே இருக்கிற மா வந்து மாவட்ட பிரதிநிதிகள் இருப்பாங்கல்ல, தலைவன் செயலாளர் இருக்கலாம், அவனுங்கிட்ட உள்ளே கூப்பிட்டு பேசி இங்கே என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, எதை நம்ம பேச போகிறோம் அதை உள்வாங்கி இப்போ புரியுதுங்களா? இவங்க ப்ரிப்பேர் ஆகவே இல்லை. இவங்க ப்ரி ப்ரிப்பேர்லாம் தான் இட்டாந்து இட்டுக்குன்னு போகிறதே பெரிய பாடாகுதுன்னு சொன்னார்ல, இட்டாந்து இட்டுக்குன்னு போகிறது சொன்னது யார்? Bussy anand. ஒரு கட்சியோட பொதுச்செயலாளருக்கு ஏதாவது மண்டையில் மசாலா இதை சொன்னால் தான் கோவப்படுறானு இவனுங்க. அவனுக்கு மண்டையில் மசாலாவே கிடையாது சார், நாலு அறிவு கூட கிடையாது. இருந்தால் தானே வந்து ரெடி பண்ண முடியும். கேட்டால் வியூக அமைப்பாளர் தான் சொல்லுவான், நான் வியூகத்தை அமைச்சு கொடுத்து தான் என்னுடைய வேலை, நான் வியூகத்தை அமைச்சிட்டேன்னுவான். அப்போ மீதி இருக்கிறவங்க கேட்டால் ஒன்றும் கிடையாது. இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறானுங்க. ஒரு மாவட்டத்தை போய் தப்பு தப்பாக பேசுகிறீங்க, அமைச்சர்கள் விளக்கம். இப்போ பெருமையாக என்ன சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் பேசுறதுக்கு அமைச்சரே விளக்கணும். அறிவு கட்டவனே நீ முட்டாளுன்றதை சொல்கிறாங்க. அமைச்சர்கள் விளக்கம் கொடுக்கறதுனால நீ பெரிய ஆள் கிடையாது, நீ முட்டாளுன்றதை அவங்க சொல்கிறாங்க மக்கள்கிட்ட. பாருங்க இந்த மாதிரி முட்டாள் என்ன பண்ணுறது பாருங்க. ஏன்னா அந்த நீ பேசுறது தப்புன்றது மக்களுக்கே தெரியும்.
ஆனால் அமைச்சர்கள் பயப்படுறாங்கன்னு சொல்கிறாங்களே.
ஏ சரி சும்மா இதையே சொல்லிட்டு போனாங்க சார், பயப்படுறாங்க. அறிவு இல்லை சார். அடிப்படை அரசியல் அறிவு இல்லை. சாதாரண மக்கள், இந்த பேப்பரை படிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களே சார், பேப்பரை படிக்கக்கூடிய மக்கள், தினசரி பேப்பர் படிக்கிறவங்க மக்கள், அந்த மக்களுக்கு இருக்கிற அந்த அறிவு கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய்க்கு இல்லை. சாதாரண படிக்க படிக்க அந்த அரசியல் தெரிஞ்சுக்கிற அரசியல் இல்லை, சாமானிய மக்கள் தெரிஞ்சுக்கிற அரசியல் அது கூட தெரியல. அந்த மக்கள் என்ன நினச்சிருப்பாங்க, என்னையா வந்து பேசுகிறான் இங்கே வந்து எவ்வளோ திட்டம் இங்கே இந்த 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 இடத்துல இவன் சொல்லக்கூடிய விஷயமே இல்லவே இல்லையே, இந்த குறை இல்லவே இல்லை, இவன் தப்பு தப்பாக சொல்கிறான்னு நினைப்பாங்கல்ல. ஸோ பார்த்து படிக்க சரி, அதான் நீ பார்த்து படிக்கிறதும் தப்பாக படிக்கிற அரிப்புன்ற. அப்போ நம்ம என்ன சொல்ல சொல்லி தானே ஆகணும், சொன்னால் நீங்கள் கோவிச்சுக்கிறீங்க. ஸோ ஆக மொத்தம் நான் பார்த்த வரைக்கும் விஜய் வந்து இந்த கூட்டத்தில் நான் சொல்கிறேன், முதல்ல இருந்த அந்த ஆர்ப்பரிப்பு இல்லை, ஸ்டெப் டவுன் ஆகுது. என்னென்னா மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க, விஜய்க்கு வந்து அரசியல் அறிவு இல்லை, அவனுக்கு வந்து இந்த சிஎம் ஆகணுன்ற அந்த ஆசைக்கு மட்டும்தான் வரான், இவனுக்கு மக்களுக்கு தொண்டு செய்யணுன்ற என்ன என்ன மக்களுக்கு என்ன பிரச்சனைனே இவனுக்கு தெரியல முதல்ல அப்படின்ற பார்வை வந்து ஒரு குறிப்பிட்ட சாராக இருக்கிறாங்கல்ல, படித்த பண்பட்ட மக்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த மக்கள்கிட்ட அந்த பார்வை வந்து குறையுது, அது குறையுது. அதாண்டி மற்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் ஒரு படித்த மேம்பட்ட மக்கள்கிட்ட வந்து இப்போது ஒரு டைமில் உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இதே ஜான் ஆரோக்கியசாமி தான் அந்த வியூகம் போட்டு அமைச்சு கொடுத்தது அன்புமணிக்கு. அன்புமணி வந்து உங்களுக்கு தெரியும், மைக் எடுத்துக்கிட்டு இந்த ஜபக்கூட்டத்தில் பேசுகிற மாதிரி இப்படி அப்படின்னு போய் பேசுவார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்போல்லாம் என்ன செஞ்சான்னு கேட்டினா, உடனே வந்து அந்த வன்னிய மக்கள் அல்லாத பிறசாதி மக்கள் இருக்கிறாங்கல்ல, இடைநிலை சாதி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கேட்டினா வந்து அன்புமணி பெஸ்ட்டுன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. குறி குறிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்டு இவங்கெல்லாம் வந்து படித்த பட்டதாரிகள்லாம் என்னன்னா அன்புமணி பெஸ்ட்டு, அன்புமணிக்கு வந்து அந்த ஸ்கோப் இருக்குது, நாலேஜ் இருக்குது ஆ அப்படின்றது.
படித்த இளைஞர் டாக்டர்.
இப்போ இப்போ தெளிவாகிடுச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு வந்து படிப்பறிவு இல்லை, அரசியல் அறிவே இல்லை அவனுக்கு அப்படின்றத வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட சாரார் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது மெல்ல மெல்ல சரியும் சார். இது இது எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆகாது. நான் பார்த்த வரைக்கும் கேட்டால் முன்னை விட வந்து கூட்டம் வந்து விஜய்க்கு குறையிறத நம்ம பார்க்குறோம். அந்த ஆர்ப்பரிப்பு இல்லை.
ஸோ அது வந்து தகவல் போனதுனால தான் இப்போ வந்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து சேலம் வேண்டாம் கரூரில் வச்சுக்கலான்ற மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கு வேறு ஏதாவது காரணம்னா ஒன்று உருட்டுவானுங்க. ஆனால் உண்மை காரணம் அதுதான். திட்டமிடல் இல்லை. என்ன திட்டமிடல் இல்லை? அங்கே என்ன கிழிச்சு இவர் வேறு ரெண்டாவது இதில் பேசும்போது ஒரு பேச்சு என்னென்னு கேட்டால், எனக்கு வந்து மூணு நிமிஷம் தான் கொடுக்குறாங்க, நான் பேசுகிறதே மூணு நிமிஷம், நான் அஞ்சு அஞ்சு நிமிஷம் மேலே பேசாத, பத்து நிமிஷம் மேலே பேசுனா நான் பேசுகிறதே மூணு நிமிஷம். அப்போ கரெக்டு தானே? அப்போ அதிகமாக தானே கொடுக்குறாங்க டைமு. சரி, நான் அப்படியே கொடுக்கலாம், அப்படியே நான் தான் சொல்ல வடிவேல் சொல்கிற மாதிரி அப்படியே டைம் கொடுத்தா மட்டும் அப்படியே அறுத்து தள்ளிடுவார் இவர். நம்ம தான் பார்க்குறோம்ல பேசுகிறதெல்லாம். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு வந்து விஜய்க்கு வந்து இருக்க இருக்க வந்து அவர் பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சு சப்ஜெக்டை வச்சு நான் கேட்டீங்கன்னா வந்து சலிப்பு ஏற்படுது மக்களுக்கு. என்னையா பேச போகிறான், இங்கேயும் அதே தான் பேச போகிறான், பாசிசம் பாயாசம் அப்படின்னு தான் இருக்கு தவிர ஒரு இன்டெப்த்தாக போய் அந்த மாவட்ட பிரச்சனைகளை வந்து பேசக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து சரக்கு இல்லை விஜய்கிட்டன்றது தெளிவாயிடுச்சு. அடுத்த கட்டமாக வந்து பார்க்கலாம் நம்ம இவர் அடுத்த கட்டம் இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்றதை.
ஓகே, அதிமுகவை சேர்ந்த ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்து சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக வந்து தவெகவை அழிச்சிரும், அதனால நீங்க தயவுசெய்து அதிமுகவுடைய கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பு விடுறாரு.
சார் கடைசியாக அதான் தான் சார் நடக்க போகுது. விஜய் வந்து இந்த தேர்தலில் ஆமாம் கண்டிப்பாக போயிடணும், போய் தான் ஆகணும் சார், வேறு வழியே கிடையாது சார்.
கூட்டணிக்கு போவாருங்கிறீங்க.
இது வேலைக்காக சார். இது நீங்கள் நினைக்கிறீங்களா சார் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போயிடும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
அப்படி போனாங்கன்னு இவங்க கட்சிக்கு தானே ஆபத்து.
என்ன வேணால் நடக்கட்டும் சார், விஜய்க்கு இந்த தேர்தலில் போட்டியிட போகிறதில்ல, அது கன்ஃபார்மு.
என்ன புது கதையா இருக்கு, போட்டியிட மாட்டாருங்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஏற்கனவே போட்டியிட போகிறதில்ல.
ஆ, அவர் தான் சொன்னாரு எந்த தேர்தலும் இல்லை, நாங்க சிஎம் தேர்தல் தான் டேரக்டா நிப்போம்னு சொன்னாரு.
தாவே சார் நான் நான் இவர் வந்து இப்போ கட்சிக்காரங்க நிற்பாங்க சார். விஜய் வந்து இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டார், நான் சொல்கிறேன் பாருங்க.
சரி,
அவனுக்கு பயம் வந்துடுச்சு, விஜய்க்கு வந்து இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டார். வந்தேன் ஆமாம் கேண்டிடேட் தவெக போட்டிடும், விஜய் போட்டியிட மாட்டாருன்ற நான்.
விஜய்க்கு பதிலாக வேற யாராவது ஒருத்தவங்க வந்து நிப்பாங்க. ஆ, ஓகே ஓகே.
விஜய் போட்டியிட மாட்டார், தவெக போட்டியிடும். கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிமுக கூட்டணி வைப்பாங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போட்டிடுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் வேணால் பாருங்கள், விஜய் போட்டியிட மாட்டார் இந்த தேர்தலில். அப்படி தான் சில தகவல் எனக்கு வந்த தகவல் தான் நான் சொல்கிறேன். அவங்க பிளானே வந்து என்னென்னா வந்து இந்த தேர்தல் முப்பத்தி ஒன்று தேர்தலில் நம்ம மீட் பண்ணிப்போம். இந்த தேர்தலில் வந்து நம்ம பரப்புரை மட்டும் செய்வோம். நம்ம கேண்டிடேட்டை போட்டாக்கா என்ன பதில் என்ன சொல்லுவாங்கன்றது இப்போயே சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு ஏன் விஜய் போட்டிடனா, அவர் போட்டிட்டாருன்னா அவருடைய ஒரு தொகுதியை மட்டும் ஸ்கோப் அவர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும், மற்ற தொகுதியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் இந்த தேர்தலில் முப்பத்தி ஒன்றில் சிஎம்ஆ போல வந்து தேர்தல் அதுதான் சிஎம், அதுதான் முக்கியமான தேர்தல். இது வந்து அதிமுக கூட்டணிக்கு போகிறோம், அதிமுக கூட்டணிக்கு போகிறோம். நீங்கள் வேணால் பாருங்கள், கடைசியாக அதான் நடக்கும். கூட்டணிக்கே போகலனாலும் கூட விஜய் போட்டியிட மாட்டார், அது வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா அடுத்த கட்டம் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், புரியுங்களா சொல்கிறது? அடுத்த கட்டம் வந்து அடுத்த படத்துக்கு வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, ரொம்ப தீவிரமாக நடக்குது. அட்லி ஆமாம் அட்லி அட்லி கிட்ட பேசுகிறாங்க.
ஜனநாயகனுக்கு அடுத்த அடுத்த படம்
அட்லி வந்து அந்த இவனை வச்சு அல்லு அர்ஜுன் வச்சு ஒரு படம் பண்ணுறாரு, அதை முடிச்சுட்டு வந்து பண்ண போகிறாங்க. இது நடக்க போகுது.
அவர் தான் சொன்னாரு, படம் நடிக்க மாட்டேன்னு சொன்னாரு.
அந்த படத்துக்கு வந்து படம் நடிக்க மாட்டேன்னு அவர் எங்கே சொன்னார்? நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. உங்களை மாதிரி ஆட்கள் தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல, அவர் தான் சொன்னார் என்னுடைய கரியரை விட்டுட்டு வந்து இங்க
என்னென்ன கெரியரை விட்டுட்டு வரேன்றது வேறு சார். கெரியரை விட்டுட்டு வரேன்றது வந்து கேட்டால் வந்து முற்றிலுமாக வந்து நான் சினிமாவிலேருந்து இதுதான் கடைசி படம் அப்படின்னு சொல்லவே இல்லை. கெரியர் விட்டுட்டு தான் வராரு. போடா, அடுத்த மாதம் கூட சொல்லுவார், அடுத்த வருஷம் கூட சொல்லுவார். கெரியரை விட்டுட்டு வரேன்றது எப்போ சொல்லியிருக்கணும்? கட்சி தொடங்கின அன்றைக்கி சொல்லியிருக்கணும், நான் கெரியரை விட்டுட்டேங்க, இதுதான் எனக்கு கடைசி படம் அப்படின்னு சொல்ல. கெரியரை விட்டுட்டு வரேன்றது ஜென்ரலான வார்த்தை. பொதுவாக நான் வந்து சினிமாவை விட்டுட்டு நான் வர அரசியல் வரேன்னா இதுதான் கடைசி படம் கிடையாது. அடுத்த படம் நடிச்சுட்டு வருவார். அடுத்த படம் வந்து கேரவன் வித் கோமாளின்னு ஒரு படம் நடிப்பார். நிஜமாக தான் சார், என்ன சிரிக்கிறீங்க? அடுத்த படம் அடுத்த ஆமாம், அதில் தான் அட்லி வச்சு, அட்லி தான் அட்லி தான் டைரக்டர் அதுக்கு.
கேரவன் கோமாளின்னு சொல்றீங்க, அது ரொம்ப நகைச்சுவையா இருக்கே சார். அது
நிஜமாக தான் ஓன் ப்ரொடக்ஷன் கூட இருக்கும். என்னென்ன சார் வந்து கேட்டால் இதே சொல்லிட்டு இருப்பீங்களா நீங்கள்? நான் உச்சத்தை விட்டு வரேன், நான் மிச்சத்தை விட்டு வரேன், அதை விட்டு வரேன், இதை விட்டு வரேன், இதே சொல்லினே இருந்தீங்கன்னா க்ளீனாக ஒரே ஒரு வார்த்தை போல்டா என்னென்ன இதுதான் என் கடைசி படம் சொன்னாரா இது வரைக்கும்? ஜனநாயகன் கடைசி படம் சொன்னார், ஒரே ஒரு காட்டுங்க, நான் பேசுறதே நிறுத்திடுறேன். இப்போ சொல்ல சொல்லுங்கள், நாளைக்கு சொல்ல சொல்லுங்கள், ஜனநாயகன் என்னுடைய கடைசி படம், அடுத்த படம் நான் நடிக்கலை சொல்ல சொல்லுங்கள். சொல்ல முடியாது. காரணம் கேட்டால் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுன்னுறான். புரியுதுங்களா? ரெண்டும் போக போகுது, இதான் நடக்க போகுது. அப்போ அதனால் எனக்கு தெரிஞ்சவன் கேட்டால் வந்து விஜய்க்கு வந்து மவு இருக்க இருக்க மவுஸ் குறையுது சார். விஜய்க்கு மவுசுன்றது என்ன, அந்த பார்வையாளர் வந்து குறையிறாங்க. பார்வையாளர் மட்டும்தான், வாக்காளர்கள் கிடையாது. இவங்கெல்லாம் ஓட்டு போடுறவங்க கிடையாது, விஜய் ரசிக்கிறவங்க அவ்வளோதான். அடுத்தடுத்து முகம் சுளிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது சார். ஒரு குழந்தைய வந்து குழந்தைய பற்றி கூட கவலை இல்லை, எனக்கு விஜய் தான் முக்கியம்னு சொல்கிறது, இதெல்லாம் பெருமையா? அதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். என் கணவனை கூட எனக்கு பிடிக்காது, என் விஜய் தான் பிடிக்கும், இதெல்லாம் பெருமையா? இதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். அசிங்கமாக இல்லை இதெல்லாம்? சொல்லுங்கள். ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு வந்து ஸ்டெப் டவுன் விஜய். நீங்கள் வேணால் உங்களுக்கு எலெக்ஷனில் தான் நீங்கள் பரிச்சார்த்த முறையில் எலெக்ஷனில் தெரிய போகுது. எப்படி இருந்தாலும் பத்து பர்சன்ட் கூட தேருமான்னு தெரில.
தவெக வந்து திமுகவினுடைய வாக்கு வங்கிகளை வந்து சிதறடிக்கக்கூடிய வேலையை செய்யும் சொல்ல பத்திரிகைகள் பத்திரிகைக்காரர்கள் வந்து சொல்றாங்க. பத்திரிகையாளர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுகவினுடைய வாக்குகளை பிரிப்பதற்கான சாத்தியங்கள் இருக்குது.
எப்படி சார் நீங்கள் சொல்லுங்கள். முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. பிஜேபியோட கூட்டணினால இந்த கிறிஸ்டியானிட்டி மைனாரிட்டி, அதுக்கு நான் சொல்கிறேன் இஸ்லாமியர் ஓட்டும் வந்து கிறிஸ்தவர்கள் வாக்குகளும் வந்து திமுகவுக்கு தான் சார் வந்து அப்படியே லம்சமாக போகுது. அதை வந்து விஜய் வாங்க போகிறாருன்னு சொன்னால் கூட அந்த மக்கள் கூட உங்களுக்கு ஓட்டு போடணும்ல சார். அந்த மக்கள் கூட இப்போ ரைட் ஓகேங்கன்னு சொல்லிட்டு பழையபடி நாங்கள் இல்லைங்க, இவன் வந்து பிஜேபியோட பி டீம் இவன். ஏன்னா இப்போ அப்படி அப்படி தான் செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இப்போ அந்த வந்திருக்கிற அந்த அருள்ராஜ் வந்து இருக்கார், அந்த அருள்ராஜ் ஐஆர்எஸ், அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பிஜேபிக்கும் இவருக்கும் உள்ள பாலம் தான் இவர். அங்கே தூரத்தில் இருக்காமல் ஒரு ஆளை கிட்டத்தட்ட போகணும்னு சொல்லிட்டு அவங்க அவர் தான் இப்போ எல்லாமே வந்து பிஜேபி தரப்பில் இருக்கிற எல்லா வந்து தகவல் பரிமாற்றமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவர் தான் பிரிட்ஜாக இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் அவர் அனுப்புனதே.
அதாவது அந்த அதாவது அந்த கட்சியை கைப்பற்றி அந்த இடத்துல தன்னோட தலைமையை நிலைநிறுத்தி அவர் என்ன பண்றாரு ஏது பண்றாரு அப்படிங்கிற மாதிரி டேட்டா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது
ஆமாம் சார், எல்லாம் அதாவது இவங்க ரெண்டு பேருக்குள்ள மீடியேஷன் மாதிரி. இப்போ குருமூர்த்தி இருக்கிறாரு, அவர் என்ன சார் குருமூர்த்தி யார்? அவர் வந்து ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பெண் போல இருக்கட்டும், பத்திரிகையாளர், அவ்வளோதான்.
ஒரு பத்திரிகைக்காரர்.
ஆனால் அவர் எப்படி பிரிட்ஜாக இருக்கிறாரு? பிஜேபிக்கும் மற்ற கட்சிகளும் பிரிட்ஜாக இருக்கிறாரு. அது மாதிரி இவர் கட்சியில் இருக்கிறாரு, அவ்வளோதான். கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறார், என்ன பொறுப்புன்னு கூட தெரியாது. எல்லாத்துக்கும் பொதுச் செயலாளர் கொடுத்துட்றானுங்க, வரவங்க அத்தனை பேரும் பொதுச் செயலாளர் ஆக்கிறானுங்க.
ஆனா இவர் இப்ப பொதுச் செயலாளர் ஆக்குறது விஜய் தானே ஆக்குனார், அவரா போய் ஆகல இல்ல, அது ஒன்று இருக்குது இல்ல.
அவர் கட்சி அங்கே ராஜினாமா பண்ணிட்டு வந்ததே பெரிய விஷயம் சார். முதல்ல போய் இந்த போய் இந்த மாதிரி ஒரு கட்சிக்கெல்லாம் போயிட்டு உடனே வந்து எவனா ஒரு ஐஆர்எஸ் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வருவானா? முட்டாள் கூட வரமாட்டான், இல்லை பைத்தியக்காரன் கூட வரமாட்டான். அப்போ முட்டாளும் இல்லை பைத்தியம் இல்லைன்னா அப்போ யார் அவன்? அவன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மத்திய அரசோட ஒரு கையாள். யாருக்கு? விஜய்க்கு. விஜய்கிட்ட இருந்து தகவல்கள் அங்கே பரிமாறுதான், அங்கே இருக்கிற தகவல் பரிமாறத்துக்கும் ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும். நான் அப்பப்போ அவங்க அங்கே இருக்கிறவங்க வந்து Aadhav arjuna கிட்டையும் Bussy anand பேச முடியாது. அவங்களுக்கு நம்பிக்கையான ஆட்கள்கிட்ட தான் பேச முடியும். யார் நான் சொல்கிறது? மத்திய உள்துறை அமைச்சராகட்டும் அது அல்லது வந்து மற்ற அமைச்சர்களாகட்டும் எல்லாமே வந்து விஜய் கூட நேரடி தொடர்பில் இருக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு நம்ப தகுந்த ஒரு நபர் வேணும். அந்த அடிப்படையில் அவங்க வந்து இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இதுதான் உண்மை. இல்லைன்னா என்ன கழட்டினாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். இப்போ இவர் இப்போ நான் கேட்குறேன், அந்த அருண் ஐஆர்எஸ் வந்து கட்சிக்கு வந்து என்ன கழட்டினார் சொல்ல சொல்லுங்கள். ஏதாவது சொல்ல சொல்லுங்கள். இதை கழட்டிட்டேன், இதை பிடிங்கிட்டேன்னு ஏதாவது சொல்ல சொல்லுங்க. பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது. கழட்டிட்டேன் பிடிங்கிட்டேன்னா ஏன் சார் தப்பு தப்பாக பேச போகிறான்? நான் கேட்குறேன். ஒரு மாவட்டத்துக்கு போகிறார், அங்கே உள்ள மக்கள்கிட்ட பேசும்போது கேட்டால் இது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு ஃபேக் செக் பண்ணுவானா? அசிங்கமாக இல்லை? அப்புறம் ஸோ அதனால் இந்த இஸ்லாமியர் ஓட்டு கிறிஸ்தவர் ஓட்டு வந்து அப்படியே வந்து இவர் அப்படியே அப்படியே லம்சமாக வாங்கிட்டு வரலாம் கிடையாது. கொஞ்சம் வேணால் அப்படி போகலாம், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து
ஏன் சொல்றாங்கன்னா, ஏன்னா திமுக மேல ஒரு அதிருப்தி இருக்குது, அந்த அதிருப்தியான வாக்குகள் எல்லாம் இங்கே போகுங்கிறாங்க.
சார் அப்படியே கூட இருக்கட்டும் சார், அது அதிமுக போகும்போது இவர்கிட்ட போச்சுன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு தான் நல்லது, திமுகவுக்கு தானே. அதிமுக தானே சார் வழக்கமாக போகும். ஒன் டு ஒன்னா திமுக எதிர்ப்பு வாக்கு அதிமுக போனால் தானே இவங்களுக்கு பலவீனம். இதை இடையில இன்னொருத்தன் இன்னொருத்தன் வாங்கிக்கிறேன்னா நல்லது தானே. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இஸ்லாமியர் ஓட்டம் கிறிஸ்தவர் ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து திமுக போகுது, அது பலம்னு சொல்லி வந்து ஏடிஎம்கே நினைக்கும் போது அதை இன்னொருத்தன் வாங்கிக்கிறான். யார்? விஜய் வாங்கிக்கிறான்னு போது அது அவங்களுக்கு நல்லது இல்லை, அதிமுக நல்லது இல்லை. அதே திமுக என்னன்னு கேட்டால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து அதிமுக போகும்போது இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் வாங்கிக்கிறான்னா வாங்கிக்கோ, அது அவங்களுக்கு நல்லது தானே, பலம் தானே. திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் அத்தனையும் அப்படியே அதிமுக போனால் தான் பலவீனம். இடையில இன்னொருத்தன் இன்னொருத்தன் அதை வாங்கிக்கிறான்னு சொன்னால் அப்போ அது வந்து அவங்களுக்கு பலம் குறைவு தானே, அதிமுக பலம் குறைவு தானே. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஈக்குவல் ஆகலைல்ல. இப்போ மைனாரிட்டி ஓட்டுகள் வந்து பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால மைனாரிட்டி ஓட்டுகள் எங்கே போகுது? அப்படியே வந்து டிஎம்கே போகுது. அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வாங்கிக்கிறாரு, சரிங்களா. திமுகவிலேருந்து வாக்கு சரிஞ்சு அதோடய வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக போகுது. அது அதிமுக போகாமல் அது இன்னொருத்தன் வாங்கிக்கிறான்னா அது பலம் குறைவு தானே, அது ஈக்குவல் ஆகலைல்ல.
இப்போ அந்த ஓட்டு அப்படியே திமுக வந்து வாங்க வந்து சரீர ஓட்டு அப்படியே வந்து ஆட்சிக்கு எதிரான ஓட்டு அப்படியே அதிமுக போச்சுன்னா அப்போ இந்த மைனாரிட்டி ஓட்டு போச்சுல்ல, அதுக்கு பதில் இது வந்து சமன்படுத்திடுச்சுன்னு சொல்லலாம். எந்த ஓட்டு? திமுகவோட ஆட்சிக்கு எதிரான ஓட்டு சமன்படுத்தின்னு சொல்லலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி நடக்கலை. அது வந்து விஜய் தான் வாங்கிக்கிறாருன்னு சொல்கிற ஒரு பேச்சு இருக்கு இல்லையா, சரிங்களா? அந்த ஆட்சிக்கு எதிரான ஓட்டுன்றது கடைசி நேரத்தை சொற்பமாயிடும் சார். அது இன்னும் இன்னும் சொல்லப்போனால் ஏன்னா கடைசி நேரத்தை உங்களுக்கு தெரியும், எல்லா ஆயுதங்களும் இறக்குவாங்க. எல்லா ஆயுதத்தையும் இறக்கும் போது ஆட்சிக்கு எதிரான ஓட்டுன்றது சொற்ப ஓட்டு தான். அந்த சொற்ப ஓட்டை வந்து அண்ணா விஜய் வாங்கிக்கிறான்னா வாங்கிக்கிட்டோம், நல்லது தானே. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலமடை போகிறதில்ல, அது திமுக நல்லது தானே.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கூட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நல்ல சார், நல்லது.